எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி மாதம் pournami பற்றி தாங்க. வைகாசி மாதம் pournami என்ன டேட்டில் வருது, என்ன டைமுக்கு ஆரம்பிக்குது, எப்போ முடியுது அப்படிங்கிற விபரத்தை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முறை pournami பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் டேஸில் வருதுங்க. ஆமாங்க, may 22ஆம் தேதி புதன்கிழமை சாயங்காலம் 7:15க்கு pournami ஸ்டார்ட் ஆகுதுங்க. pournami எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா may 23ஆம் தேதி வியாழக்கிழமை சாயங்காலம் 7:45க்கு முடியுதுங்க. girivalam வர்றதுக்காக பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா 22ஆம் தேதி நைட்டு 8 மணிக்கு மேலே மலை சுற்றுற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா 23ஆம் தேதி விடிய காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் மலை சுற்றுற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. சம்மர் அப்படிங்கிறதால டே டைமில் சுற்றுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க, ரொம்பவே ஹீட்டாக இருக்கும். girivalam வர பக்தர்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள், நீங்கள் களைப்பாடுறதுக்கு வாங்கி சாப்பிட்ற ஸ்நாக்ஸ் கவரையோ இல்லை கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலையோ குப்பை தொட்டியில் மட்டும் போடுங்க. நம்ம இருக்கிற இடத்த நம்ம தான் சுத்தமாக வச்சுக்கணும். இது போல் இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.